Sri Lanka சுகாதார அமைச்சின் அதிகாரிகளுடனான வெற்றிகரமான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்க திட்டமிடப்பட்டிருந்த நாடளாவிய ரீதியிலான வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
Sri Lanka சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் மற்றும் சங்கத்தின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்திற்கு பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கலந்துரையாடல்களின் போது சுகாதார அமைச்சு செயற்படுத்த முயற்சித்த சர்ச்சைக்குரிய மருத்துவர்களின் இடமாற்றத்தை இடைநிறுத்த ஒப்புக் கொண்டுள்ளது. அதற்கு பதிலாக இடமாற்றங்கள் முறைப்படி மற்றும் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தங்கள் இன்று திட்டமிடப்பட்ட நிர்வாக மருத்துவர்களின் சிறப்பு கூட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட உள்ளன என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கூறியுள்ளது. அதன்படி ஒப்பந்தங்களை எழுத்துப்பூர்வமாக உறுதிப்படுத்தும் வரை வேலை நிறுத்தத்தை தற்காலிகமாக நண்பகல் பனிரண்டு மணி வரை நீட்டிக்க சங்கத்தின் நிர்வாகக் குழு முடிவு செய்தது. ஒப்புக்கொள்ளப்பட்ட நிபந்தனைகள் செயற்படுத்தப்படாவிட்டால் எந்த நேரத்திலும் வேலை நிறுத்தத்தை மீண்டும் தொடங்கவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.